بسم الله الرحمن الرحيم.
இப்போ மௌத்தா போயிடுறாங்க. மௌத்தா போனதுக்கப்புறம் பார்த்தா என்னன்னு கேட்டால், உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து காலையில் மௌத்தா போயிடுறாங்க. காலையில் அல்லது மாலையில் மௌத்தா போகிறாங்க. மௌத்தா போன உடனே தகவல் சொல்லப்படுது. ஒரு லுகருக்கோ ஒரு அசருக்கோ தகவல் சொல்லப்படுது. தகவல் சொன்ன உடனே உறவினர்கள் சில பேர் வருவாங்க. சில பேர்னா ஒரு 10 பேர் ஒரு 50 பேர் இப்படி வந்து தங்குவாங்க நைட்டுக்கு. இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்க, நம்ம சமுதாயத்தோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, உடனே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நைட்டு வந்திருக்கிறாங்களே ஒரு 30 பேர் 40 பேர். உதாரணத்துக்கு அசர் டைமில் ஒரு மவுத் ஆயிடுச்சு. நம்ம தகவல் சொல்லுவோம். பக்கத்தில் ஒரு 50 கிலோமீட்டரில் இருப்பாங்க, 60 கிலோமீட்டரில் இருப்பாங்க, அவங்களாம் வந்துடுவாங்க. சில பேர் நெருக்கமான உறவுகள் வரும்போது இரவு தங்கிடுவாங்க. இரவு தங்கும்போது அப்போ எங்கள் சமுதாய நிலவரம் எப்படி இருக்குதுன்னு கேட்டால், வந்தவங்களுக்கு நம்ம டிஃபன் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இந்த சமுதாயத்தோட நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. இவங்கள துக்கத்தில் இருப்பாங்க. மௌத்தா போனவங்க வீட்டில் துக்கத்தில் இருப்பாங்க. துக்கத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு சுமை. என்ன சுமைனா, வந்திருக்கிறாங்க ஒரு 50 பேர் 60 பேர் இருக்கிறாங்களா, இவங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுக்கணும், இட்லி எத்தனை இட்லி வாங்குறது இப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கறது. இப்படின்னு அடிப்படையில் பார்த்து இவங்க வந்து துக்கத்தில் இருப்பாங்களா, இவங்க டிஃபன் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்களா? வேற சமுதாயம் கூட இதில் பரவாயில்ல, முஸ்லீம்கள் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறோம். அப்போ டிஃபன் வாங்கி கொடுக்கறது அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடக்கம் செஞ்சதுக்கு லுகரில் அடக்கம் செய்கிறாங்களா, மதியான சாப்பாடு இது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இந்த குஸ்கா தால்ச்சா இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இதில் மாற்று மத சகோதரர்கள் கூட இந்த மாதிரி நிலைப்பாடுகள் இல்லை. அவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட சொந்த பந்தம் நெருக்கமான உறவு வந்தால் அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. மாமா மச்சான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. அல்ல தனித்தனியாக போய் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுறாங்க. இந்த மௌத்தா போன வீட்டில் விருந்து போடுற பழக்கம் முஸ்லீம் சமுதாயத்தில் தான் இருக்குது. அப்போ இன்னும் பார்க்க போனால் உதாரணத்துக்கு மதியான சாப்பாடு வந்து ஒரு 100 பேர்த்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. 100 பேர்த்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது அதில் ஒரு 40 பேர் சாப்பிட்ருப்பாங்க, ஒரு 50 பேர் சாப்பிட்ருப்பாங்க. மீதி சாப்பாடு வந்து அப்படி மிச்சமாயிரும். இதை எடுத்துட்டு அலைவாங்க, எங்கே கொடுக்கறது? அப்போ எந்த அளவுக்கு பாருங்க கவனங்களும் திசை திருப்பப்படுது. இது இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறையா? மௌத்துக்கு வந்தவங்களை வந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்கிற அளவுக்கு நிலைப்பாடு மாறிடுச்சு. சாப்பிட்டுட்டு போங்க, ஏன்னா சாப்பாடு இங்கே வந்து 100 பேர்த்த அளவுக்கு சாப்பாடு இருக்குது, 60 பேர்த்த அளவுக்கு சாப்பாடு இருக்குது. அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு வீணாக போயிடும் அப்படிங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறேன். விருந்துக்காக வந்திருக்கிறோம். ஒரு மௌத்தா போன வீட்டுக்கு போகும்போது துக்கம் விசாரிக்க ஆறுதலுக்காக நம்ம போயிருக்கிறோமா, விருந்து சாப்பிட போயிருக்கிறோமா? இதில் வேற கோபம், அந்த நேரத்தில் சாப்பாடு போடலைன்னா வந்தவங்களுக்கு கோபம் வரும். இப்போ இதெல்லாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறையா? இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நபிஸ்லாம் எப்படி வழி காட்டுறாங்க பாருங்க. அதாவது அப்துல்லா பின் ஜாஃபர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபரின் குடும்பத்தாருக்கு உணவை தயார் செய்து கொடுங்கள்.
அதாவது வந்து ஜாஃபர் அலி அல்லாஹ் வந்து மௌத்தா போயிடுறாங்க. மௌத்தா போரில் வந்து ஷஹீதாக்கப்படுறாங்க. ஷஹீதாக்கப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபரின் குடும்பத்தாருக்கு உணவை தயார் செய்து கொடுங்கள். எந்த வீட்டில் மௌத் நிகழ்ந்திருக்கோ அந்த மௌத்தா போனவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு யார் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்? வந்தவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. ஏனெனில் அவர்களை வேலை செய்ய விடாமல் ஆக்கிரமிக்கும் ஒரு விஷயம் அவரிடம் வந்துவிட்டது. அவங்களுக்கு துக்கம் இருக்குது, அந்த துக்கத்தின் அடிப்படையில் அவங்களால வேலை செய்ய முடியாது. அதனால வந்தவங்க வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது மோத்தா போரில் கொல்லப்பட்ட போது சொன்னாங்கங்கிற செய்தி வந்து இது வந்து அபூதாவுல வந்து 2725, திருமதியில பல நூல்கள் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை சொல்லும் போது அடிக்குறிப்பில் நிறைய விஷயம் சொல்றாங்க. இமாம்கள் வந்து இந்த செய்தியை மேற்கோள் காட்டி சில விஷயம் சொல்றாங்க. ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்தாரும் நெருங்கிய உறவினர்களும் துக்கத்தில் ஆழ்ந்திருப்பார்கள். அப்போது அவரிடம் தமக்காக உணவு சமைக்கும் எண்ணம் கூட இருக்காது. உண்மை அதுதானா? துக்கத்தில் இருக்கும்போது எப்படி சாப்பிட்ற எண்ணம் வரும்? அவங்களுக்கே சாப்பிட்ற எண்ணம் வராது. அப்படிங்கும்போது மற்றவங்கள சாப்பிட வைக்கிற எண்ணம் வருமா? வராது. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்துடைய சூழ்நிலை நிர்பந்திக்கப்படுறாங்க. மௌத்தா போன வீட்டில் வந்து நிர்பந்தப்படுத்தப்பட்டு சமையல் செய்ய வைக்கிறாங்க. அதே நேரத்தில் உணவு உட்கொள்ளாமல் இருந்தால் அவர்களுக்கு பாதிப்பு. இறந்தவரோ இறந்து விட்டார். எனவே மனிதநேய அடிப்படையில் உறவை பேணும் வகையிலும் அண்டை வீட்டார்களும் தூரத்து உறவினரும் இறந்த குடும்பத்தாருக்காக அன்றைய தினம் உணவு தயாரித்து வழங்கி வற்புறுத்தி உண்ண செய்ய வேண்டும். யார் உண்ண செய்யணும்? வந்தவங்க நெருக்கமான உறவு இருப்பாங்கள, அவங்க உண்ண செய்யணும். இதுதான் நபி வழி. இதை விடுத்து இறந்தவரின் குடும்பத்தாரே தங்களுக்கும் வந்திருக்கும் மக்களுக்கும் உணவு தயாரித்து விருந்து வைப்பது அருவருக்கத்தக்க கலாச்சாரம், பிதா அப்படிங்கிறாங்க. இது வந்து துஹுஃபத்துல் அஹ்வதி அப்படிங்கிற நூலில் இருக்குது. இந்த ஹதீஸ் வந்து திருமதியில் வந்து 919, இப்னு மாஜால் 1599, முஸ்னத் அகமது, ஹாக்கிம்லாம் இருக்குது. மோத்தாப்பூரில் ஜாஃபர்ல கொல்லப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரணத்தின் குடும்பத்தார் பக்கத்து வீட்டுக்காரர்களோ தூரமான உறவினர்களோ ஒரு நாளைக்கு தங்கள் வீட்டில் சமைத்து எடுத்து வந்து வயிறு நிறைய உண்ண கொடுப்பது விரும்பத்தக்க செயலாகும். இதற்கு மேற்கண்ட நபிமொழியே சான்றாகும். இறந்தவர்களின் குடும்பத்தார்கள் வந்தவர்களுக்கு விருந்து வைப்பது வெறுக்கத்தக்க செயலாகும். ஏனெனில் விருந்து என்பது மகிழ்வான தருணங்களில் வைப்பது மட்டும்தான். அதாவது வந்து மகிழ்வான தருணங்களில் தான் அந்த விருந்து. ஆர்க்கம் வந்து அப்பதான் வந்து விருந்து வைக்க சொல்லுது. இறந்தவர் வீட்டில் விருந்து வைப்பது என்பது அருவருக்கத்தக்க மார்க்கத்தில் வழிகாட்டப்படாத புதிய செயலாகும். இது வந்து முல்லா அலிகாரி, இது அனஃபி மதஹபுல உள்ள ஒரு இமாம் தான் இவர் சொல்றாரு. அப்ப இந்த நடவடிக்கை இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்குதா?
மாற்று மதத்தவங்க கூட வந்து நல்ல விதமாக நடக்கிறாங்க. இன்றைக்கி முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இறந்து போனவங்க வீட்டில் வந்து விருந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்க, இது ஒரு கேடுகெட்ட கலாச்சாரம். இது விருந்து போடலைன்னு சொல்லிச்சுன்னா கோபம் வரும். விருந்து போடலைன்னா கோபம் வரக்கூடிய நிலைப்பாடு வந்து முஸ்லீம்கள் இருக்குது. இந்த மாதிரியான இழிவான செயலை விட்டு முஸ்லீம்கள் முற்றிலும் விலகி இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.